ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம் இல்லையா பேட்ச் அப்டேட்டை. இன்னைக்கு வந்து நம்ம group 4 2025 batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இன்னிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நேற்றே வந்து நான் நிறைய விஷயங்கள் வந்து, அதாவது பேட்ச் பற்றின டீட்டெயில் எல்லாமே நேற்று சொல்லியிருந்த வீடியோவில். ஸ்கெடியூல் வந்து இன்னைக்கு கொடுத்துறவங்களுக்கு ஸ்கெடியூல் எப்படி இருக்குன்னா சிலபஸ் வைஸில் இருக்கும், சரிங்களா? சிலபஸ் வைஸ், அதாவது சிலபஸில் என்ன இருக்கோ அதை நாங்கள் ஒவ்வொரு ஸ்கெடியூலாக கொடுத்துருப்போம், சரிங்களா? அதில் வேர் டு ஸ்டடி பார்த்தீங்கன்னா, நீங்கள் பேட்சில் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமா அந்த ஸ்கெடியூலுக்கு என்ன வேர் டு ஸ்டடியோ அது அந்தந்த வீக்குக்கு உங்களுக்கு கொடுப்போம். நான் ஸ்கெடியூல் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் ஸ்கெடியூல் எப்படி இருக்குன்னா சிலபஸ் வைஸ் இருக்கும், சரிங்களா? ஜிகே ஆகட்டும், தமிழ் ஆகட்டும், மேக்ஸ் ஆகட்டும், சிலபஸ் வைஸ் ஸ்கெடியூல் இருக்கும். அடுத்து கொஷின் பேப்பர் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்டாண்டர்டான கொஷின் பேப்பர் தான் இருக்கும், சரிங்களா? கொஷின் பேப்பர் எடுக்கிற ஸ்டாஃப்ஸ் பார்த்தீங்கன்னா நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டு ஸ்டாஃப் தான் வந்து கொஷின் பேப்பர் எடுக்கிறாங்க. ஸோ ஸ்டாண்டர்டாக இருக்கும். இப்போ நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி, அதாவது சிறப்பு தமிழ் புக்ல இருந்தாகட்டும் எல்லாமே இப்போ நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு தமிழ் கொஷின் பேப்பர்லாம் இருக்கும். Old Tamil book, new Tamil book, சிறப்பு தமிழ், அதெல்லாமே பேஸ் பண்ணி தான் தமிழ் கொஷின் பேப்பர் இருக்கும். ஜிஎஸ் பார்த்தீங்கன்னா நியூ புக்கை பேஸ் பண்ணி இருக்கும். அதே போல் மேக்ஸ். ஸோ கொஷின் பேப்பர் ஸ்டாண்டர்டாக இருக்கும். அதாவது ஒரு பொருள் வந்து நமக்கு நம்ம நிறைய காசு கொடுத்து வாங்கினாங்கன்னா தான் அது வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம கிட்ட இருக்கிற ஒரு மித்தே அதுதான். நம்ம அதை நினைச்சிட்டு இருப்போம், நிறைய காசு கொடுத்து வாங்கும்போது அந்த பொருள் நல்லா குவாலிட்டியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அந்த மாதிரி தான் நம்ம தேடி போவோம். ஒரு பொருள் வந்து இலவசமாவோ இல்லை கம்மியான விலையிலேயோ கொடுக்குது அப்படின்னா அதோட வேல்யூ நமக்கு தெரியாது. அது மாதிரி தான் நிறைய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில ஃபேஸ் பண்ணிட்டு வரோம். அடுத்து 20 டெஸ்ட் நம்மளுக்கு இருக்கும். நான் 4000 ப்ளஸ் கொஷின்ஸ் நம்மளுக்கு வந்து இருக்கிறது 20 ஸ்கெடியூல். அதில் 15 ஸ்கெடியூலே நம்ம வந்து சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணிடுவோம். அதுக்கடுத்து இருக்கிற மீதி 5 ஸ்கெடியூல பார்த்தீங்கன்னா ரிவிஷன் டெஸ்ட் நடந்துட்டு இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு இப்போ குறைந்த காலம் தான் இருக்கு. நம்ம வந்து நான் ஒரு நாளைக்கு ஒரு லெசன் தான் படிப்பேன், 1 மணி நேரம் தான் படிப்பேன், 2 மணி நேரம் தான் படிப்பேன் அப்படியெல்லாம் படிக்கவே முடியாது. ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் மினிமம் நீங்கள் உட்காந்து படிக்கணும். தமிழுக்கு 2 மணி நேரம், மேக்ஸுக்கு 2 மணி நேரம், ஜிகேக்கு 2 மணி நேரம். தமிழுக்கு 2 மணி நேரங்கிறது 3 மணி நேரம் ஆக்கிக்கலாம். ஜிகேக்கு வந்து 2 மணி நேரங்கிறது 4 மணி நேரம் கூட ஆக்கிக்கலாம். பட் தமிழ் வந்து இப்போ சிலபஸ் குறைவா இருக்கு இல்லையா? ஸோ அதனால தமிழுக்கு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் படிச்சுட்டு ஜிகேல 4 மணி நேரம் நீங்கள் எடுத்துக்கோங்க. ப்ளஸ் 2 மணி நேரம் மேக்ஸ் எடுத்துக்கோங்க. அப்போ வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பட் 8 மணி நேரங்கிறது கம்பல்சரி படிக்கணும். ஏன்னா இப்போ வந்து நம்ம டைம் குறைவா இருக்கு, அதுக்குள்ள நம்ம சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணணும். அதுக்கு நீங்க படிச்சுதான் ஆகணும், வேற வழியே இல்லை. சிலபஸ் நிறைய இருக்கு, என்னால் படிக்க முடியாதுன்னா நம்ம இப்போ இதுல வந்து காம்ப்ரமைஸே பண்ண முடியாது. நம்மளுக்கு வேலை வேணும் அப்படின்னா நம்ம வந்து சிலபஸை கம்ப்ளீட் பண்ணி தான் ஆகணும். சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணாம, அதாவது 80% ஆஃப் சிலபஸ் நம்ம கம்ப்ளீட் பண்ணிருக்கணும். அப்பதான் நம்ம வந்து அங்க ஒரு கரெக்டான ஸ்கோர் பண்ண முடியும். இது பிடிஎஃப் கொஷின்ஸ் எப்படி உங்களுக்கு கொடுப்போம்னா, OMR sheet வந்து உங்களுக்கு நாங்கள் பிடிஎஃப் கொடுத்துருவோம். அதை நீங்க ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. கொஷின்ஸ் வந்து பிடிஎஃப் உங்களுக்கு வந்துடும். அதே போல் ஆன்சரும் பிடிஎஃப் வரும். நீங்க பிடிஎஃபாக பார்த்து எக்ஸாம் எழுதினாலும் சரி, இல்லை நீங்கள் அதை பிரிண்ட் அவுட் போட்டு எடுத்து எழுதினாலும் சரி. இப்போ எப்பவுமே கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில் 8 மணிக்கு வந்துடும். 8 to 11 மணி நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதிடலாம். இல்லை அன்னைக்கு ஃபுல் டே நான் எடுத்துக்கிறேன், எனக்கு வந்து காலையில் எழுத டைம் இல்லை அப்படின்னா ஃபுல் டே நீங்கள் எப்போ வேணால் எழுதிக்கலாம். காலையில் கொஷின் பேப்பர் கொடுப்போம். காலையில் 8 மணிக்கு கொஷின் பேப்பர் கொடுப்போம். 9:30க்கு ஆன்சர் கீ கொடுப்போம். அதுக்கப்புறம் அந்த ஃபுல் டே நீங்கள் எப்போ வேணால் எழுதலாம். எழுதிட்டு அன்னைக்கு நைட்டுக்குள்ளே நீங்கள் உங்களுடைய பேர், உங்களுடைய இடம் அதெல்லாமே நீங்கள் அந்த நான் கொடுக்குற லிங்க்கில் நீங்கள் அப்டேட் பண்ணிவிட்டு நீங்கள் எழுதியிருக்கிற OMR சீட்டை ஃபோட்டோ எடுத்து நீங்கள் அதில் அப்லோட் பண்ணணும். பண்ணிட்டீங்கன்னா அடுத்த நாள் சண்டே டெஸ்ட் அப்படின்னா மண்டே வந்து உங்களுக்கு நாங்கள் ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம், சரிங்களா? ஃபஸ்ட்டு டெஸ்ட் மட்டும் நம்மளுக்கு மண்டே நடக்கும், ஃபஸ்ட்டு ஸ்கெடியூல் இருக்க டெஸ்ட் மட்டும். மற்ற அடுத்தடுத்த டெஸ்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா சண்டே உங்களுக்கு ரெகுலர் நடக்கும், சரிங்களா? மொத்தம் 20 ஸ்கெடியூல் 15 ஸ்கெடியூல் நம்ம சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் ஃபுல்லாக நம்மளுக்கு ரிவிஷன் டெஸ்ட் தான். இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சொல்ல வேண்டிய இன்ஃபர்மேஷனாக இருந்தது. ஸ்கெடியூலை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்கெடியூலோட லிங்க் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். அதே போல் கீழே டெலிகிராம் சேனல் இருக்கும், Mala Shankar அப்படின்னு சொல்லிட்டு டெலிகிராம் சேனல் இருக்கும். அதுலேயுமே நான் ஸ்கெடியூலை வந்து பின் பண்ணிடுறேன், சரிங்களா? நீங்கள் அந்த டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிட்டு உங்களுக்கு எப்போல்லாம் உங்களுக்கு ஸ்கெடியூல் பார்க்கணும்னு தோணுதோ அதில் பின் பண்ணியிருக்க ஸ்கெடியூல் வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம், சரிங்களா?
இதுதான் பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டுக்கான ஸ்கெடியூல். ஸ்கெடியூல் பார்த்தீங்கன்னா இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. லாஸ்ட் டேட் டு ஜாயின் பார்த்தீங்கன்னா 16/2/2025. நீங்கள் சண்டேக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கலாம். மண்டே வந்து டெஸ்ட் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிடும். அதாவது இன்னையிலேருந்தே கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. மண்டே வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு நீங்கள் எழுதிடுவீங்க. அதனால் சண்டேக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கோங்க. சீக்கிரமாக ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா கிளாஸ் எல்லாம் சீக்கிரமாக உங்களுக்கு வந்துடும் இல்லையா, நீங்கள் படிக்க ஈஸியாக இருக்கும். அதனால் எவ்வளோ சீக்கிரம் ஜாயின் பண்ண முடியுமோ நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா டக்குன்னு படிச்சுப்பீங்க. ஏன்னா டைம் கம்மியாக இருக்குல்லையே, இந்த வீக் டெஸ்ட் நீங்கள் மண்டே எழுதணும், அதனால் சொல்கிறேன். மொத்தம் 20 டெஸ்ட் இருக்குது, 4000 ப்ளஸ் கொஷின் இருக்குது. ஒவ்வொரு தேர்வுக்குமே பார்த்தீங்கன்னா வீடியோ கிளாஸ், அதாவது நான் அந்த ஸ்கெடியூலில் இருக்கிற லெசன்ஸ் வந்து உங்களுக்கு வீடியோ கிளாஸாக கொடுத்துருவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் கொஷின் வந்து புது புக்கு, பழைய புக்கு, சிறப்பு தமிழ், இது பேஸ் பண்ணி தான் தமிழ் கொஸ்டின்ஸ் எடுப்போம். அதுக்கப்புறம் ஜிஎஸ் பார்த்தீங்கன்னா புது புக்கை பேஸ் பண்ணி எடுப்போம். ஆனால் ஜிஎஸ் புது புக்கு தான் நம்ம படிப்போம். ஓகே, அடுத்து கொஷின்ஸ் ஆன்சர்ஸ் பார்த்தீங்கன்னா OMR seat இது எல்லாமே பிடிஎஃபாக உங்களுக்கு டெலகிராமில் கொடுத்துருவோம். ஏன்னா நீங்கள் இப்போ ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிங்களா உங்களை நான் டெலகிராமில் ஜாயின் பண்ணிவிடுவேன். அதில் உங்களுக்கு என்னென்ன where to study எல்லாமே வந்து வீடியோ கிளாஸஸ், அப்புறம் கொஷின் பேப்பர் எல்லாமே உங்களுக்கு அதில் வந்துடும். ஒவ்வொரு டெஸ்ட்டு முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரேங்க் லிஸ்ட் விடுவோம், சரிங்களா? அது எப்படி அது வந்து நீங்கள் அந்த அன்னைக்குள்ளே நீங்கள் எழுதிட்டு அன்றைக்கி நைட்டுக்குள்ளே நீங்கள் அந்த ரேங்க் லிஸ்ட் மார்க் என்டர் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த நாள் உங்களுக்கு வந்து ரேங்க் லிஸ்ட் விட்டுருவோம். அடுத்து ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 700 ருபீஸ். இந்த 700 ருபீஸ் பார்த்தீங்கன்னா ஒன் டைம் பேமெண்ட் தான். நீங்கள் group 4 எழுதுற வரைக்கும் இந்த பேமெண்ட் தான். உங்களுக்கு என்னென்ன அந்த 700 ருபீஸ்க்கு என்னென்ன கிடைக்குதுன்னா கொஷின்ஸ் கிடைக்குது, கொஷின்ஸ் வித் ஆன்சர்ஸ் கிடைக்குது. அதே போல் வீடியோ கிளாஸஸ் ஒவ்வொரு ஜிகே, தமிழ், மேக்ஸுக்கு வீடியோ கிளாஸஸ் கிடைக்குது. அதுக்கப்புறம் பிடிஎஃப், ஸ்கூல் புக்ஸ் பிடிஎஃப், அப்புறம் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு வந்துடும், சரிங்களா? ஓகே, அடுத்து அப்புறம் கவர்மெண்ட் மெட்டீரியல் இது எல்லாமே நான் உங்களுக்கு பிடிஎஃபாக சென்ட் பண்ணிவிடுவேன். கூகுள் பே இந்த அமௌண்ட் பார்த்தீங்கன்னா கூகுள் பே, ஃபோன்பே வந்து இந்த நம்பருக்கு பண்ணுங்கள். இது என்னோட நம்பர் தான். அமௌண்ட்டு வந்து நீங்கள் கூகுள் பே, ஃபோன்பே பண்ணதுக்கப்புறமா எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருங்க. உங்களை நான் டெலகிராமில் ஆட் பண்ணிவிடுவேன். கூகுள் பே, ஃபோன்பே பண்ணுறதுல ஏதாச்சும் உங்களுக்கு ப்ராப்ளமாக இருந்தால், அதாவது சர்வர் இஷ்யூ அந்த மாதிரி இருந்ததுன்னா அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இது கூகுள் பேலையோ இல்லை ஃபோன்பேலையோ நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் மூலியமாக இருக்கும் இல்லையா, அந்த அக்கௌண்ட் நம்பரை இந்த அக்கௌண்ட் நம்பரை போட்டு நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் மூலியமாக நீங்கள் அனுப்பலாம். கூகுள் பே, ஃபோன்பே ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு மேலே சர்வர் ஒர்க் ஆகாது. அதனால் நீங்கள் இந்த அக்கௌண்ட் டீட்டெயில் ஃபில் பண்ணி அக்கௌண்ட் மூலியமாக நீங்கள் அனுப்பிச்சிருங்க. கூகுள் பே, ஃபோன்பேல இருக்கும், பேங்க் ட்ரான்ஸ்ஃபர்னு இருக்கும், அது மூலியமாக நீங்கள் அனுப்பிச்சிருங்க, சரிங்களா? ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கெடியூல் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஸ்கெடியூல் இன்னையிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. நான் சிலபஸ் வைஸ் தான் உங்களுக்கு இதில் கொடுத்துருப்போம். அதாவது அலகு 1 தமிழில் பார்த்தீங்கன்னா சிலபஸ் வைஸ் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் ஜிஎஸ்லேயும் சிலபஸில் இருக்கிற டாபிக்ஸ் கொடுத்துருப்போம், மேக்ஸ்லேயும் கொடுத்துருப்போம். ஸோ இதுக்கான இந்த ஃபஸ்ட்டு ஸ்கெடியூலுக்கான வேர் டு ஸ்டடி உங்களுக்கு நீங்கள் டெலகிராமில் ஜாயின் ஆன உடனே உங்களுக்கு இன்றைக்கி ஈவினிங்கே பார்த்தீங்கன்னா வேர் டு ஸ்டடி வந்துடும். ப்ளஸ் உங்களுக்கு வீடியோ கிளாஸஸ் வந்துடும். சரிங்களா? அதை பார்த்து நீங்கள் படிச்சிடணும். படிச்சுட்டு உங்களுக்கு மண்டே டெஸ்ட், இந்த ஃபஸ்ட்டு டெஸ்ட் மட்டும் உங்களுக்கு மண்டே வரும். அடுத்தடுத்த டெஸ்ட்டில் உங்களுக்கு சண்டே வந்துடும். ஏன்னா நம்மளுக்கு இந்த ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு இல்லை, நாள் வந்து நம்ம இன்றைக்கி தான் ஜாயின் பண்ணுறோம். ஸோ அதனால் படிக்க வந்து நம்மளுக்கு டைம் வேணும். அதனால் மண்டே தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு டெஸ்ட் வரும். மண்டே நைட்டுக்குள்ளே நீங்கள் டெஸ்ட் எழுதி மார்க் என்ட்ரி பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? ஓகே பாருங்கள், இது பிரித்தெழுதுக, குறில் நெடில் வேறுபாடு அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா? இது வந்து வேர் டு ஸ்டடி உங்களுக்கு கொடுத்துருவோம். அதே போல் சிந்து சமவெளி நாகரிகம், டெல்லி சுல்தானுக்குலாம் உங்களுக்கு ஜிஎஸ்ல வீடியோ கிளாஸஸ் வந்துடும், புக் வைஸ் வந்துடும். ஸோ புக்கில் நீங்கள் அதை நோட் பண்ணி நீங்கள் படிச்சுக்கலாம். அதே போல் டெஸ்ட் 2 இதில் பார்த்தீங்கன்னா இப்போது எது வரைக்கும் போகும் அப்படின்னா நம்மளுக்கு மேக்ஸ் பார்த்தீங்கன்னா எங்கள் எத்தனாவது ஸ்கெடியூல் டெஸ்ட் 9 10வது ஸ்கெடியூலோட மேக்ஸ் கம்ப்ளீட் ஆகிடும். பாருங்கள், 10வது ஸ்கெடியூலோட நம்மளுக்கு மேக்ஸ் கம்ப்ளீட் ஆகுது. நம்மளுக்கு இருக்கிறது மொத்தம் 20 ஸ்கெடியூல். அதில் நம்ம 10வது ஸ்கெடியூல்லே மேக்ஸை கம்ப்ளீட் பண்ணிடுறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் ஜிஎஸும் பார்த்தீங்கன்னா 14வது ஸ்கெடியூலோட ஜிஎஸ் கம்ப்ளீட் ஆகிடும். 14வது ஸ்கெடியூலோட ஜிஎஸ் கம்ப்ளீட் ஆகுது. 15வது ஸ்கெடியூல்லேருந்து ஜிஎஸ் வந்து ஃபுல் டெஸ்ட். அப்போ மேக்ஸ் 10வது ஸ்கெடியூல்லேருந்து ஃபுல் டெஸ்ட் வரும். அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸில் ஆட் பண்ணுவோம். பாருங்கள், கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தீங்கன்னா 15வது ஸ்கெடியூலில் கரண்ட் அஃபேர்ஸும் ஜிஎஸ்ஸுலாம் ஃபுல் டெஸ்ட்டாக வரும். தமிழ் மட்டும் 15வது ஸ்கெடியூல் வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் 16வது ஸ்கெடியூல் வந்து எல்லாமே ரிவிஷன். 16, 17, 18, 19, 20 ஸ்கெடியூல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவிஷன். நம்ம இது எது வரைக்கும் போகும் அப்படின்னா ஜூன் வரைக்கும் போகும். ஜூன் வந்து 29 வரைக்கும் நீங்கள் ரிவிஷன் டெஸ்ட் தான் எழுதுவீங்க. ஜூன் மந்த் ஃபுல்லாக நீங்கள் ரிவிஷன் டெஸ்ட் எழுதுவீங்க. சரிங்களா? மறுபடியும் மறுபடியும் அதை ரிவிஷன் பண்ணி டெஸ்ட் எழுதிட்டே இருப்பீங்க. நம்மளுக்கு மே மாதத்தோடய பார்த்தீங்கன்னா எல்லாமே கம்ப்ளீட் ஆகிது. பாருங்கள், மே 25ஓட தமிழ் முடிச்சிடுறீங்க. மே பாதியிலே பார்த்தீங்கன்னா ஜிஎஸும் முடிச்சிடுறீங்க. நீங்கள் மேக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த மாதத்தில் முடிக்கிறீங்க அப்படின்னா 10வது ஸ்கெடியூல் இந்த மாதம் மேக்ஸ் பார்த்தீங்கன்னா மேக்ஸ் ஃபுல் டெஸ்ட்டே 10வது ஸ்கெடியூல் நீங்கள் எழுதுறீங்க. அப்போது நீங்கள் 4வது மாதத்தில், அதாவது ஏப்ரல் 20லேயே பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு முன்னாடி நீங்கள் மேக்ஸ் கம்ப்ளீட் பண்ணிடுறீங்க. ஸோ வந்து உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக கொடுத்துருக்கோம். இப்படி படித்தா மட்டும்தான் நம்ம சிலபஸ் வந்து கவர் பண்ண முடியும் எக்ஸாமுக்குள்ளே. இந்த எல்லாமே இதில் இருக்க டாபிக் பார்த்தீங்கன்னா இது புக் டாபிக் கிடையாது, சிலபஸ் டாபிக். சரிங்களா? இது இவ்வளோ லெசன் படிக்கணுமா? ஜிஎஸ்ல பார்த்தீங்கன்னா இவ்வளோ லெசன் இருக்க மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிலபஸில் இருக்க டாபிக். சரிங்களா? இதுக்கு புக்கில் எங்கே இருக்கோ புக் லெசன்ஸ் வந்து உங்களுக்கு நான் கொடுத்துருவேன், வீடியோஸாக கொடுத்துருவேன். சிலபஸில் இருக்க டாபிக் தான் இது எல்லாமே. பெருசு பெருசாக இருக்கே அப்படின்னு பார்க்க வேண்டாம், இது எல்லாமே சிலபஸில் இருக்க டாபிக். ஆனால் சுட்டெழுத்துக்கள்லாம் கம்மியாக தான் இருக்கும், வினா எழுத்துக்கள்லாம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் அதை பார்த்து பயப்பட வேண்டாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன ஃபஸ்ட்டு வந்து ஹிஸ்ட்ரி, அலகு 3ல் ஹிஸ்ட்ரி கொடுத்துருப்பாங்க. ஹிஸ்ட்ரி அதாவது ஒரு 3 ஸ்கெடியூலுக்கு வந்து நம்ம ஹிஸ்ட்ரி படிப்போம். ஹிஸ்ட்ரி ப்ளஸ் வந்து ஐஎன்எம் படிப்போம். அதுக்கப்புறம் 4வது ஸ்கெடியூலும் 5வது ஸ்கெடியூலே நம்ம வந்து பாலிட்டி முடிச்சிருவோம். சரிங்களா? நான் பாருங்கள் ஃபுல்லாக பாலிட்டி, இவ்வளோ பாலிட்டி இருக்குன்னா இதெல்லாம் லெசன் வந்து கிடையாது, டாபிக் சிலபஸில் இருக்க டாபிக்ஸ், அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள் ஒரே லெசனில் தான் இருக்கும். டாபிக்ஸ் தான் இவ்வளோ இருக்குது, இவ்வளோ பெருசாக இருக்குன்னு நீங்கள் பயப்பட வேண்டாம். சரிங்களா? லெசனில் நமக்கு அதை வந்து பார்த்துக்கலாம். அடுத்து பகுதி இது டெஸ்ட்டு 6ல் பார்த்தீங்கன்னா நம்ம ஜாகிரஃபி எடுத்துகிட்டு வரோம். சரிங்களா? ஜாகிரஃபி முடிச்சிடும். ஜாகிரஃபி ஒரே ஸ்கெடியூலில் முடிச்சிடும். ஒரு அந்த பேரிடர் மேலாண்மை மட்டும் நம்ம பின்னாடி எடுத்துகிட்டு வருவோம். அது வேணால் அதில் வந்து கொஞ்சம் ரொம்ப முக்கியம் அந்த மாதிரி இருக்காது.
அதனால் பின்னாடி எடுத்துகிட்டு வருவோம். டெஸ்ட்டு 7ல் பார்த்தீங்கன்னா நம்ம எக்கனாமிக்ஸ் 3 ஸ்கெடியூல் வரும். டெஸ்ட்டு 7, டெஸ்ட்டு 8, டெஸ்ட்டு 9 வரைக்கும் நம்ம எக்கனாமிக்ஸ் கொண்டு வருவோம். சரிங்களா? அடுத்து டெஸ்ட்டு 10ல் நம்ம அந்த எக்கனாமிக்ஸ்லேயே பார்த்திங்கன்னா அந்த நம்ம ஃபஸ்ட்டு 8th unit 9th unit அந்த மாதிரி இருந்ததில்ல, அது வரும். சங்ககாலம், திருக்குறள் அந்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வரும். தமிழ்நாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அது மாதிரி வரும். அதுக்கப்புறம் சயின்ஸ் பார்த்திங்கன்னா டெஸ்ட் 11ல் இயற்பியல் முழுவதும், வேதியியல் முழுவதும், உயிரியல் முழுவதும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லையா? அதை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டாம். இயற்பியல் முழுவதும்லாம் உங்களால் படிக்க முடியாது. நம்ம சயின்ஸுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்தும் படிக்க வேண்டாம். இந்த இயற்பியலில் என்ன லெசன் படிக்கணுமோ அது உங்களுக்கு நான் கொடுத்துருவேன். இந்த லெசன் மட்டும், இந்த ஒரு 2-3 லெசன் இருக்கும், அந்த லெசன் மட்டும் படிச்சிருங்க அப்படின்னு சொல்லி கொடுப்பேன். நீங்கள் அந்த டைமில் மேக்ஸ் அதெல்லாம் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதில் வந்து 100 கொஷின் நாங்கள் கேட்போம். அந்த 100 கொஷினை நீங்கள் இப்போ பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. அந்த கொஷினை மட்டும் கூட ரிவிஷன் பண்ணிக்கோங்க. நான் கொடுக்குற லெசனை படிச்சுட்டு கொடுக்குற கொஷினை நீங்கள் ரிவிஷன் பண்ணுங்க. கொஷின் ஆன்சரை நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதே போல் தான் கெமிஸ்ட்ரிலையுமே நான் கொடுக்குற லெசன்ஸ் மட்டும் படிங்க. எல்லா லெசன்ஸ் படிக்க தேவையில்லை. ஒரு குறிப்பிட்ட ஒரு 4-5 லெசன் இருக்கும், அந்த லெசன் மட்டும் படிச்சுக்கோங்க. கொஷின்ஸ் வந்து நீங்கள் பிடிஎஃப் பத்திரமா வச்சுட்டு அதை நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கோங்க எக்ஸாமுக்கு. ஏன்னா முக்கியமானதை தான் நாங்கள் வந்து கொஷினை கேட்போம். ஸோ அதை வந்து நீங்கள் படிச்சுக்கலாம். அதே போல் தான் பயாலஜி, உயிரியலும் அதே போல் தான். சரிங்களா? கொடுக்குற நான் லெசன் கொடுப்பேன், எது எது படிக்கணுமோ அது கொடுப்பேன், அதை மட்டும் நீங்கள் படிச்சுட்டா போதும். பாருங்கள், இந்த டெஸ்ட் 14ல் பார்த்தீங்கன்னா அந்த பேரிடர் மேலாண்மை அது சம்மந்தமாக இருக்கும், ஜியாகிரஃபி சம்மந்தமாக. ஸோ அது +1 +2க்கு போகும். அந்த அளவுக்கு போக வேண்டாம். புக்கில் வந்து சும்மா அங்கங்கே 7th புக்கில் 8th புக்கில் அந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடி அதெல்லாம் நீங்கள் ஒரு டைம் பார்த்துட்டு போங்க. உங்களால் இந்த பேரிடர் மேலாண்மையில நீங்கள் படிக்க முடியாது அப்படின்னா அந்த கொஷின்ஸை மட்டுமாசம் பார்த்துட்டு போங்க. ஏன்னா 5 கொஷின் தான் கேட்குறாங்க. அதில் வந்து பேரிடர் மேலாண்மையில அட்லீஸ்ட் ஒரு கொஷின் கேட்க சான்சஸ் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். படிக்க முடியல அப்படின்னா கொஷின்ஸை நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். வேறு என்ன இருக்குன்னா இப்போ டெஸ்ட் 15ல் பார்த்தீங்கன்னா அந்த நம்ம அழகு 7 தமிழில் வர்றது மட்டும் வரும். அதாவது அந்த தமிழ் தொண்டர்கள், தமிழ் அறிஞர்கள், தமிழ் தொண்டும் தமிழ் அறிஞர்கள் இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சம் வரும். அதோட நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆகிடுது டெஸ்ட் 15ஓட. அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரிவிஷன் தான். ரிவிஷன் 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 நீங்கள் முடிச்சுட்டு அப்படியே ஜூலையில் நீங்கள் போய் எக்ஸாம் எழுதுவீங்க. ஸோ நம்ம வந்து எக்ஸாம் எழுதுகிறோம், இந்த டைம் நம்ம வேலை வாங்குகிறோம், அந்த கான்ஃபிடென்ட்டோட அந்த ஒரு நல்ல எண்ணத்தோட நம்ம வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். சரிங்களா? முடிச்சிருங்க, சீக்கிரம் ஜாயின் பண்ணிவிடுங்க. ஏன்னா கிளாஸஸ் வந்து கொடுத்துருவோம், நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். இன்னிலேருந்து டைம் வேஸ்ட் பண்ணாலும் பாருங்கள், கரெக்டாக ஜூன் வரைக்கும் வருது. ஒரு நிமிஷம் நம்ம வேஸ்ட் பண்ணால் கூட நம்ம வந்து ஒரு நாளை தொலைக்கிற மாதிரி அந்த அளவுக்கு நம்ம இப்போ டைம் வந்து பொன்னான நேரங்களாக இருக்குது. ஸோ நல்லா படிக்க ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் பே பண்ணிவிட்டு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் வாட்ஸ்அப்பில் மறக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பணும். அனுப்புனா மட்டும்தான் உங்கள் நம்பர் வந்து நான் டெலகிராமில் ஜாயின் பண்ண முடியும். சரிங்களா? ஓகே. இந்த ஸ்கெடியூலோட லிங்க் பார்த்தீங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். டெலிகிராம் சேனல் கீழே வந்து Mala Shankarனு ஒரு டெலிகிராம் லிங்க் இருக்கும். அந்த லிங்க்கில் நீங்கள் டச் பண்ணி போய் ஜாயின் ஆகிக்கோங்க. அதில் நான் வந்து உங்களுக்கு பின் பண்ணி வைக்கிறேன். நீங்கள் வேணுங்கிறப்ப நீங்கள் அந்த ஸ்கெடியூல் எடுத்து பார்த்துக்கலாம். பட் வந்து நீங்கள் பார்க்க கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து where to study ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கு முன்னாடியும் கொடுத்துருவோம். சரிங்களா? ஒவ்வொரு டைமும் நீங்கள் அந்த ஸ்கெடியூல் எடுத்து எடுத்து இது எந்தெந்த டாபிக் அப்படின்னு பார்க்க வேண்டாம் அப்படின்னு தான் இப்போ நாங்கள் where to study கொடுக்கல. நீங்கள் டெஸ்ட் போடும்போது அந்தந்த வீக்குக்கு நீங்கள் என்ட்ரு ஆகும்போது அப்பப்போ உங்களுக்கு where to study கரெக்டாக கொடுத்துருவோம். அப்போ நீங்கள் அதை எங்கே இருக்குன்னு பார்த்து நீங்கள் படிக்க கரெக்டாக இருக்கும். அதனால தான் இதில் where to study கொடுக்கல.
ஸ்கெடியூல் பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு மேலே வந்து நம்ம எலாபரேட் பண்ணியும் போட முடியாது. ஏன்னா நம்மளுக்கு எக்ஸாம் நெருங்கிடுச்சு. இதுக்கு மேலே சுருக்கி போட்டாலும் உங்களால் படிக்க முடியாது. ஸோ கரெக்டாக ஆப்டாக போட்டிருப்போம். நீங்கள் கரெக்டாக அந்த டைமுக்குள்ளே அதை முடிச்சு இது பண்ண பாருங்க. தமிழ் வந்து நம்ம ஈஸியாக படிச்சிடலாம். ஏன்னா இப்போ வந்து தமிழ் சிலபஸ் ரொம்ப கம்மி பண்ணிட்டாங்க. ஸோ அந்த எஃபர்ட்டை நம்ம ஜிஎஸ்ல கொடுக்கணும், மேக்ஸில் கொடுக்கணும். அதுக்காண்டி தமிழை படிக்காம விட்டுறக்கூடாது, தமிழையும் படிக்கணும். எல்லாருக்கும் எல்லா காமனான டவுட் பார்த்தீங்கன்னா, இந்த குறுகிய காலத்துக்குள்ளே படிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் இருந்த சிலபஸ் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருந்த தமிழ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம 6 to 12 எல்லாமே படிக்கிற மாதிரி இருந்தது. 800 லைன் பை லைனாக நம்ம படித்தோம். இப்போ வந்து நம்மளுக்கு தமிழ் சிலபஸை கம்மி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நம்ம அப்போ தமிழ் படிக்கிற நம்ம ஃபர்ஸ்ட் 3 மாதம் உட்காந்து தமிழ் படிப்போம். இப்போ நம்ம ஒரு மாதம் 1.5 மாதம் மேக்ஸிமம் ஒரு மாதம் நீங்கள் ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் 9 மணி நேரம் உட்காந்து படிச்சீங்கன்னா ஒரு மாதத்துலேயே தமிழை முடிச்சிடலாம். ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ அந்த 3 மாதம் 4 மாதங்கிறதே கரெக்டான டைம், அதுக்குள்ளே நம்ம முடிச்சிடலாம். ஆனால் ப்ராப்பராக படிக்கணும். அதாவது டைம் பிரேக் எடுத்துக்கூடாது, கன்சிஸ்டன்சியாக படிக்கணும். ஒரு நாளைக்கு நம்ம 8 மணி நேரம் கண்டிப்பாக படிக்கணும். அதுக்கப்புறம் கரெக்டான டெஸ்ட் அட்டன் பண்ணி அந்த அந்த டைமுக்குள்ளே முடிக்கணும். அதுக்காக தான் டெஸ்ட் போடுறது எதுக்குன்னா நம்ம அந்த அந்த வாரத்துக்குள்ளே அதை முடிச்சிடணும். அதுக்கப்புறம் டெஸ்ட். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், ரிப்பீட் ரிவிஷன் மெத்தடில் நீங்கள் படிக்கணும், சரிங்களா? இன்னைக்கு படிக்கிறத நாளைக்கு மறுபடியும் நீங்கள் ரிவிஷன் பண்ணிட்டு தான் அடுத்து படிக்கணும், சரிங்களா? இன்னைக்கு படிச்சுட்டா இந்த ஸ்கெடியூலுக்குள்ளே நான் படிச்சுட்டு இதை விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகவே கூடாது. இன்னைக்கு படிக்கிறத நாளைக்கு ரிவிஷன் பண்ணுங்க, மறுபடியும் அடுத்த நாள் ரிவிஷன் பண்ணுங்க. அப்படி 3 நாளைக்கு எடுத்துட்டு போய் நீங்கள் படிச்சீங்கன்னா கடைசியாக நீங்கள் ஒரு மாதம் கழிச்சு 2 மாதம் கழிச்சு நீங்கள் அதை பார்க்கும்போது உங்களுக்கு மறக்காது. நீங்கள் அந்த மாதிரி படிக்கல, நான் ஒரே நாள் படிச்சேன், அந்த வாரத்துக்குள்ளே படிச்சேன், அந்த வாரத்துக்கு டெஸ்ட் எழுதணும், அதோட விட்டுட்டேன் அப்படின்னா உங்களுக்கு அந்த லாஸ்ட்டாக நீங்கள் மறுபடியும் ரிவிஷன் பண்ணும்போது உங்களுக்கு ஞாபகம் வராது, சரிங்களா? அதனால நல்லா படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அடுத்தடுத்த போடுற வீடியோஸ்ல உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். Bye, thank you.